அடுப்பில் குக்கர் ஒன்று வச்சுட்டு அதில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதில் தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். சாம்பார் தூள் கொஞ்சம், வரமிளகா தூள் எல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் வரட்டும். இப்போ ரெண்டு சவுண்டு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு வெந்துருச்சு. இதை வந்து ஒரு விஸ்கு விட்டு லைட்டாக ரொம்ப மசிக்காமல் கொஞ்சமாக அங்கங்கே வெங்காயம் தக்காளி தெரிகிற மாதிரி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து மசிச்சு விட்டுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சதுக்கப்புறமா இப்போ இந்த வெங்காயம் தக்காளியில் ஊற்றி விட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இதில் வந்து போட்டுக்கோங்க. கடுகு தாளிச்சிட்டு அதை வந்து இப்போ இந்த சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ சுட சுட இட்லி இந்த பருப்பில்லா சாம்பார் கூட வச்சு சாப்பிட்றப்ப எத்தனை இட்லி இருந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.